ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார், தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் நாலாவது நட்சத்திரம், நாலாவது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் நாலாவது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் நாலுல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்கு. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நாலு நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி கும்பராசிக்கு வர்றார். இந்த சூரிய பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படின்னாலே சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தனம் வேணுமா வேண்டாமா? காசு வேண்டாமா? காசு வேண்டான்னு சொல்றவங்க யார் இருக்காங்க? அடுத்து வாக்குறுதி. இவன் என்ன, இவன் என்னைக்கு பார்த்தாலும் ஏதாவது செஞ்சுதான் செஞ்சுதான் சொன்னாலும் செய்யவே மாட்டான். அப்படிப்பட்ட ஆள் நீங்கள் கிடையாது. ஏன்னா சந்திர பகவான் உங்கள் ராசிநாதன். முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒத்துப்பீங்க, முடிப்பீங்க.
அதுமாதிரி குடும்பத்தோடு ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க. இந்த கடகம் வந்து மட்டும் கொஞ்சம் கோபம் இருக்கும், தாபங்கள் இருக்கும், இருந்தாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பற்றி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திர ஸ்தானத்தில் இருந்தார். ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஆனாலும் கோபம் அதிகமாக இருந்ததுங்க. கோபத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருந்தா நல்லாயிருக்கும். சரி, உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லை. வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க. சவாலே சமாளி, ரைட். அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசினா எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னா ஏற்கனவே அங்கே யார் உட்காந்துட்டு இருக்காரு, ஏற்கனவே குறைச்சலை கொடுத்துட்டு இருக்காரு உங்களுக்கு சனீஸ்வர பகவான் உட்காந்துக்கிட்டு. ஏகப்பட்ட உடல் உபாதைகள் சொல்லவே முடியல. அதுவும் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உடல் உபாதைகள் ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. ஆஹா, இது முடிஞ்சதுயா அப்படின்னு நினைப்பீங்க. பேக் போன் போன் ஏதோ ஆச்சு, சரி அதை போய் பாரு ஆர்த்தோவை, அது முடிஞ்சதா, ரைட், முட்டி வலிக்கிறது, சரி அதை பார்த்தீங்களா முடிஞ்சுதா, பாடா திடீர்னு ஃபீவர், சரி ரைட், அது இந்த பனிக்காலம் மழைக்காலம், ரைட் பார்த்தாச்சு, சரி ஃபீவர் முடிஞ்சுதா, அடுத்தது இப்படி ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள் உறுதுணை படிச்சுட்டு இருக்கு. ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க அப்படியே, ரைட். அந்த வகையில் அஷ்டம ராசியில் இந்த சூரிய பகவான் வந்து சனீஸ்வர பகவானோட சேர்றார். ஸோ ரெண்டு பேரும் சேரும்போது கெட்டி மேளம் தான். முன்னாடி தபைலா ஒரு பக்கம் டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சிருந்தாரு, இப்போ ரெண்டு பக்கம் மேளம். என்ன பண்ணுறது? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் என்றைக்குமே அதான் சொல்லுவேன், உடல் ஆரோக்கியம் தாங்க, சாப்பாடு தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான் ஜீவன். அதே சமயம் இந்த சாப்பாடு தான் சத்ரு, கரெக்டாக? ஏன்னா இந்த உடம்பு நல்லா இருக்கணும்னாலே சாப்பிட்ணும், சாப்பிடலன்னா யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதுதான் கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா சத்ரு. அந்த அதிகமாக போகாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். மனசை தெளிவாக வச்சுக்கோங்க, நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க. மைண்டை அப்படியே டைவர்ட் பண்ணிக்கோங்க வேறு இதில், ஆன்மீகம் இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில். சீரியல் பார்க்காதீங்க, ஏன்னா சீரியலில் பார்க்கும்போது டென்ஷன் தான் ஆகும், பிபி தான் ஜாஸ்தி ஆகும். பிபி இல்லாதவனுக்குள்ள பிபி ஏறிடும். ஸோ ஆன்மீகம், ஏதாவது ஒரு நல்ல சினிமா, பொழுதுபோக்கு, பார்க்கில் போய் உட்காருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்காந்திங்கனாலும், ஒரு அரை மணி நேரம் உட்காந்திங்கனாலே ஒரு பொழுதுபோக்கும். அதுவே உங்களுக்கு பேரம்பேத்திகள் இருந்தால் ஜாலியாக விளையாடினுங்க, குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளோட இருங்க. அந்த மாதிரி நம்ம தான் எல்லாத்தையும் மாற்றிக்கணும், சரியா? அந்த வகையில் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். சில பேருக்கு குழந்தைகள் மூலமாகவே சில செலவுகள் வரும். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யறதுக்காகவே சில செலவுகள் உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆனால் சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கினான்னு கண்டிப்பாக வாங்குறதுக்கு ஒரு யோகம் உண்டாகும். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது எல்லாருமே எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகள், அக்கம் பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம், அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். குடும்பத்தில் எல்லாமே, உத்தியோகம், தொழில், வியாபாரம்.
நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு ஒன்பது கொடை அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ற இந்த நேரத்தில் கடன் சுமை கொஞ்சம் சில பேருக்கு அதிகமாகலாம். ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனால கடன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த காலகட்டம் முப்பது நாளும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, உணவு கட்டுப்பாடு. அதே மாதிரி சத்துருக்கள் உத்தியோகத்தில் நீங்கள் ஒரு வேலையை செய்யலைன்னு அதை சுட்டி காட்டியே உங்களை வந்து கொஞ்சம் அனாவசியமாக பேசுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்துலையும் கூட்டாளிகள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஏன்னா அஷ்டமஸ்தானம் அப்படிங்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளான குருவோட நட்சத்திரம் பூரட்டாதிங்கிறதுனால சமாளிப்பீங்க, ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு இருக்கும், சமாளித்து வெளியில் வருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சதயம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இந்த சூரிய பகவான் ராகு பகவானுடன் கரெக்டாக சேர்றார். கொஞ்சம் தான் டிகிரி வித்தியாசம். ஏன்னா இந்த நாலாம் பாதத்தில் தான் சனீஸ்வர பகவான் டிராவல் பண்ணிட்டு இருக்கார். அப்போ இந்த நாலாம் பாதத்தில் இந்த சூரிய பகவான் வரும்போது பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், அக்கம் பக்கத்தில் நிதானமாக செயல்படணும். அதேமாரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகள். அது இல்லாமல் வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இரவு நேர வாகன பயணம், வயசானவங்களாம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை இந்த ட்ரெயினில் போகிறது அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லை, ஏன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போயிட்டு வாங்க, சரியா? அடுத்தபடியாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த முப்பது நாளும் செய்ய வேண்டியது என்னென்னா சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதய சோத்திரம் கேட்கணும், ப பேசணும், பாடணும். உங்களால் முடிஞ்சால் சொல்லுங்க, சரியா? ஆதித்ய ஹிருதயம் முடிஞ்சால் சொல்லுங்கள், முடியலையா யூடியூப்பில் போட்டு கேளுங்க. அந்த வைப்ரேஷனை உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சிறப்பை கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே முப்பது நாட்களும் கும்பராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் இணைந்து ஓரளவிற்கு ஒரு நன்மைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.